எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. இன்றைக்கி வந்து நம்ம பிள்ளையார்பட்டி ஹீரோ அவருக்கு ரொம்ப பிடிச்ச மோதகம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்திக்கும் பிள்ளையார்பட்டியில் வந்து மோதகம் இப்படி தான் செய்வாங்க. நான் வந்து ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதுலேயே அரை டம்ளர் அளவுக்கு வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டையுமே நல்லா பொன்னிறமாக நம்ம வறுத்துக்கிட்டு மிக்சியில் வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். அரைச்சிக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு அடிக்கனமான பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணியை கொதிக்க வச்சு நம்ம அரைச்ச மாவை நல்லா போட்டு கிளறிக்கலாம். நான் தனியாக பாகு காய்ச்சி வச்சுருக்கேன். பாகில் ரெண்டு ஏலக்காய் போட்டு நல்லா காய்ச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு தே எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். எல்லாத்தையுமே இந்த பாகில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து நீங்கள் கொழுக்கட்டை அச்சில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரொம்பவே சுவையான நம்ம ஹீரோவுக்கு பிடிச்ச ஒரு மோதகம் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு சாப்பிட்டு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள்.